அனைவருக்கும் வணக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் நான் உழைத்தேன் உழைத்தேன் என்று கூறிக்கொண்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருடைய நன்மதிப்பிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் வேர்வையாலும் வேர்வையையும் ரத்தத்தையும் உறிஞ்சி தன் மூலதனமாக்கிய துரோகிகளை பார்த்து நான் கேள்விகளை கேட்கிறேன். உங்களுக்கு இந்த புற மக்கள் தலைவர் வைகோ அவர்களை அவர்களையும் அண்ணன் துரை வைகோ அவர்களையும் வசைபாடுகின்ற திருப்பூர் சின்னச்சாமி என்ற துரைசாமி அவர்களே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொழிலாளர் தோழர்களின் சொத்தை மட்டும் ஆட்டை போட்டது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுய நினைவில்லாமல் இருக்கலாம். நான் உங்களிடம் ஒன்றை நீங்கள் சொன்ன வார்த்தையை கேள்வியாக கேட்கிறேன். தூத்துக்குடியில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐம்பது ஆண்டு கால பொன்விழாவை முன்னிட்டு ராஜபாளையம் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் மக்கள் தலைவர் வைகோ அவர்களின் புகழுக்கு பெரிதும் காரணம் அரசியல் ஆற்றலே லட்சிய வேட்கையே என்று ஒரு மாபெரும் பட்டிமன்றத்தை நாம் நடத்தினோம். இந்த அழைப்புதல் என்னுடைய அழைப்புதல். இந்த அழைப்புதலை மேடையில் இருந்த பொதுச் செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள் உங்களுக்கும் வழங்கப்பட்டது. நீங்கள் பேச வருகின்ற பொழுது இந்த அழைப்புதலுடைய தலைவர் படத்தை பெருசாக போட்டு சிறப்பாக அச்சடித்ததை பொறுத்து கொள்ள முடியாமல் நீங்கள் பேசும் பொழுது மைக்கிலேயே என்ன சொன்னீர்கள்? பேசும் பொழுது இவ்வளவு பெரிய ஆடம்பரம் தேவையா, இதுக்கு இவ்வளவு பெரிய இந்த நிக இந்த நிகழ்ச்சி தேவையா என்று நீங்க மைக்கிலே பேசினீர்கள். அந்த தூத்துக்குடியில் வருகை தந்த மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள் வருகின்ற வந்தவர்களுக்கு நன்றாக நினைவிருக்கும். இதை நீங்கள் மைக்கில் பேசினது உண்மையா இல்லையா என்பதை மனச்சாட்சியுடன் தெரிவித்துக் கொள்ள மனச்ச உங்கள் மனச்சாட்சியில் சொல்லுங்கள். அதே போல வந்தவர்கள் எல்லோருக்கும் இந்த விஷயம் தெரியும். அதற்கு பின்னால் தலைவர் பேசும் பொழுது அதை அது என்ன சொன்னாங்க, ஆர்வ கோளாறால் சிறப்பாக ஏற்பாடு பண்ண வேண்டும் என்பது கோளாறு கோளாறு மன ஆர்வ கோளாறால் சிற ஏற்பாடு இப்படி கொஞ்சம் அடிச்சிருக்கிறாங்க, அதனால நீங்க அதை எதுவும் பெருசா நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து என்னை சமாதானப்படுத்தினார்கள். தலைவர் மட்டுமல்லாமல் பேசுகின்றவர்கள் எல்லாம் உங்களை குறை சொல்லி இப்படி அச்சிட்டதை நீங்கள் அழைப்புதல் அச்சிட்டதை இவ்வளவு நீங்கள் குறைவாக பேசியதுக்கு நீங்கள் தோழர்கள் வருத்தப்படுவார்கள் என்று எல்லோரும் வருந்தினார்களா இல்லையா, உங்களை எல்லோரும் திட்டினார்களா இல்லையா, இது உண்மையா இல்லையா என்பது அந்த பொதுக்குழு வருகை தந்த அனைவருக்கும் இது நன்றாக தெரியும். அதை போலவே நாஞ்சில் சம்பத் என்ற ஒரு நாய், இந்த நாய் பேசுகிறது.
தலைவர் வைகோ அவர்களையும் அண்ணன் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் புரட்சி நாயகன் துரை வைகோ எம்பி அவர்களையும் ஜாதியை பற்றியும் சமுதாயத்தை பற்றியும் இழிவாக பேசி வருகின்ற இந்த நாயை இந்த நாய்க்கு இந்த நாயை பார்த்து நான் கேள்வி கேட்கின்றேன். உங்கள் வீட்டில் நீ இருக்கும், நீ உன் மனைவி குடும்பத்துடன் இருக்கின்ற வீடு வீடு யார் கட்டி கொடுத்தது? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைவரும் ரத்தத்தாலும் வேர்வையாலும் உழைத்த காசால் பணத்தை அந்த பணத்தை கொடுத்து உனக்கு அந்த வீடை கட்டி கொடுத்தார்கள். நீ கட்சிக்கு சும்மா ஒன்றும் உழைக்கவில்லை. ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திற்கும் வருகை தருகின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஐம்பதாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு குறையாமல் வசூல் செய்து ஒரு பகுதிக்கு நீ பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்தால் உனக்காக இரண்டு பேரை மூன்று பேரை வைத்துக் கொண்டு வந்த வருகிற பகுதியிலெல்லாம் வசூல் வேட்டையாடி உன்னுடைய உடம்பையும் உன்னுடைய வசதி வாய்ப்பையும் பெருக்கிக் கொண்டால்தான் நீ என்பதை மறந்து இன்று இழிவாக பேசி வருகிறாய். நீ நான் அதை போலவே சொல்கிறேன், துரோகிகளை துரோகிகளை வரிசையாக பட்டியலிட்டு சொல்கிறேன். அதை போலவே நாஞ்சில் சம்பத்தை உன்னை போன்றே அழகு சுந்தரம், செவந்தியப்பன் இவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வீட்டில் டாக்டராகவோ மருத்துவராக டாக்டராகவோ இன்ஜினியராக இருக்கிறார்கள் என்றால் யார் காரணம்? அவர்கள் வீட்டுக்கு அவர்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து அந்த வீட்டு குழந்தைகளுக்கெல்லாம் துரோகிகளின் வம்சாவளியினரை கூட வாழ்கின்ற வாழ்க்கை உங்களுடைய உன்னுடைய வம்சாவளிக்கு முதல் கொண்டு மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் உழைத்திருக்கிறார், நன்மை செய்து கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் மறந்துவிட்டு நயவஞ்சனா நயவஞ்சனே உன்னுடைய நாக்கை இழுத்து பிடித்து அறுக்க வேண்டிய காலகட்டங்கள் கூட வந்துவிடும். நீ ஜாக்கிரதையாக பேச வேண்டும் என்பதை வேண்டும் என்று நான் வன்மையாக உன்னை கண்டிக்கிறேன். அதை போலவே இன்று முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் நான் பணியாற்றுகிறேன் என்று பணியாற்றினேன், என்னை துரோகி பட்டம் சூட்டினார் தலைவர் வைகோ அவர்கள் என்று கூறுகின்ற சத்யா அவர்களே, நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் இந்த இயக்கத்துக்கு வருகின்ற பொழுது உங்களுடைய மூலதனம் என்ன? இப்பொழுது உங்களுடைய மூலதனம் என்ன? நீங்கள் தயவு செய்து நான் உங்களை கேட்கிறேன், இன்னைக்கு வந்து மரியாதையாக கேட்கிறேன், நீ இந்த விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பொதுக்கூட்டத்துக்கு வருகின்ற பொழுது தனியாக உன்னால் வர முடிந்ததா? உனக்கு பின்னால் முப்பது பேர் நாற்பது பேர் குண்டர்களையும் அடியாட்களுடன் வைத்துத்தான் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து திரும்பி சென்னைக்கு செல்ல முடிந்தது. உன்னை இந்த இயக்கம் பாதுகாத்தது, தலைவர் பாதுகாத்தார். நீ இதை மறந்துவிட்டு இன்று கட்டபொம்மன் கோட்டைக்குள் எட்டப்பன் எப்ப வருகின்ற எப்படி வந்தார் என்று எப்பொழுது வந்தார் என்று கேள்வி கேட்கின்றாயே. நான் சொல்கிறேன், நீ எட்டப்பன் நீ வந்து எப்பொழுது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்களையும் அண்ணன் புரட்சி நாயகன் துரை வைகோ அவர்களையும் கட்சியை விட்டு கட்சியை விட்டு சென்ற துரோகிகளுக்கு நீ காட்டி கொடுக்க எப்போது நீ எட்டப்பனாக மாறினாயோ அன்றிருந்து அண்ணன் புரட்சி நாயகன் துரை வைகோ அவர்கள் கட்டமான கட்டபொம்மனாக மாறிவிட்டார் என்பதை உனக்கு நான் எச்சரிக்கையோடு சொல்கிறேன். இதை நீ இப்ப உன்னுடைய மனைவி மாமல்லபுரம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கு.
இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம் நீ அஞ்சு வருஷம் சேர்மனா இருந்த, அதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் சட்டமன்ற வேட்பாளர் அறிவிச்சு போட்டிட்டு இருக்க, பாராளுமன்ற வேட்பாளரை அறிவிச்சு போட்டிட்டு இருக்கிற. இதுக்கெல்லாம் மேல மறுமலர்ச்சி திமுக துணை பொதுச் செயலாளரை அறிவிச்சு அறிவிச்சு செயல்பட வைத்த அழகு பார்த்த தலைவர் வைகோ அவர்களை தரக்குறைவா பேசுகிற வல்லம் பஷீருங்கிற நாய், அந்த நாயை விட்டு நீ தொடர்புல இருக்க. ஏன் உங்க அப்பாவை ஒரு ஆள் குறையா பேசினா அந்த அந்த ஆள்கிட்ட நீ தொடர்புல இருப்பியா? இதனாலதான் உன்னைய துரோகின்னு நாங்க சொல்றோம். ஆனா இதை துரோகின்னு சொல்லாம தலைவர் பெருந்தன்மையோட உன்னை துரோகி என்று சொல்லியிருக்கிறார். நான் என்ன செய்வேன்னா உன்னை விபச்சாரின்னு சொல்லுவேன். இதுதான்ப்பா இது, அதனாலதான்ப்பா உன்னை துரோகின்னு மறுமலர்ச்சி திமுக தொண்டர்கள் அனைவரும் சொல்றோம்.